மணி 7 ஆச்சு. என் மருமகக்காரி வந்தாலா பாரு, ஊன பேக தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுவா. அவ வந்து சமைச்சு நான் சாப்பிடறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
அத்தை நான் வந்துட்டேன் அத்தை.
ஆமா நீ வந்துட்ட, அதுக்கு என்ன உனக்கு பெருசா ஆரத்தி இருக்கட்டுமா? வந்தது வராதுமா, போய் பாத்திரம் விளக்கிட்டு சமைப்பியா போடி.
இல்லைன்னா மட்டும் விடவா போற?
என்னடி மருமக சொன்ன?
ஒன்னும் இல்ல அத்தை, போறேன். ஆன்ட்டி ஆன்ட்டி விஜய் எங்க ஆன்ட்டி? வாப்பா சரண், விஜய் வெளியில போயிருக்கான். ஸ்நாக்ஸ் ஏதாவது தரட்டுமா, சாப்பிட்றியாப்பா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ஆண்டி. விஜய் வந்த உடனே பார்க்குக்கு வர சொல்றீங்களா? கிரிக்கெட் விளையாடணும்.
ஏப்பா சரண், படிக்கிற வேலையெல்லாம் கிடையாதா? கிரிக்கெட் விளையாடுறேன், பால் விளையாடுறேன்னு ஹோட்டலே ஆஃப் இயர்லி எக்ஸாம்ல இதுதான் கேட்க போறாங்களா?
ஹலோ ஹலோ அம்மா. ஓகே ஆண்டி, அம்மா கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன்.
ஃபோன் ரிங் ஆச்சு, நீ பேசுனா அதை நான் நம்பணும்.
ஆளை விடுங்கடா சாமி, நான் கிளம்புறேன். பசங்களா வந்துட்டீங்களா? ஆமாம்மா. என்னம்மா சாப்பிட்ற ரத்னா?
அம்மா டீயும் எனக்கு போண்டாவும் பண்ணி கொடுமா.
அம்மா முதல்ல நான் தானே வந்தேன், என்ன கேட்காம ரத்னா கேட்குற பாத்தியா நீ? சண்டை போடாதம்மா, எடுத்துட்டு வர்றது நீ என்னதானே சாப்பிட போற? அம்மா அவகிட்ட மட்டும் என்ன வேணும்னு கேட்டீங்க, ஆனா என்கிட்ட எடுத்துட்டு வந்து அதுவே சாப்பிடுவீங்கன்னு சொல்றீங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு பிடிச்சது சமைச்சு தாங்கம்மா. சரிம்மா அப்படிதான் சொல்லு. உனக்கு என்ன வேணும்? எனக்கு டீயும் அப்புறமா போண்டாவும்மா. ஏ பைத்தியம், அப்படி நானும் அதை தானடி சொன்னேன். என்கிட்ட கேட்டு சமைக்கணுமா, நீங்களா முடிவு பண்ண எப்படி? ஐயோ,
என்னை வம்பிழுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு இல்லையடி?
முதல்ல என்ன அக்கான்னு கூப்பிடு, அப்புறமா நீ வம்பிழுக்கிறத பத்தி பேசலாம்.
அக்கா கூப்பிடுமா? அக்கா அக்கா சொக்கா சொக்கா பா.
ஐயா எல்லாரும் வந்தாச்சா? அக்கா வாங்க விளையாடலாம்.
இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் சும்மா இரு, பசிக்குது சாப்பிடணும். ஆமா ஆமா, எனக்கு மத்தியானத்துல இருந்து பயங்கரமா பசி, என்ன பண்றது, சீக்கிரமா சாப்பிடணும். ஏ கருப்பி, நீ 2 பாக்ஸ் தான் சாப்பாடு கொண்டு போன, அதுக்குள்ள உனக்கு பசியா? எவ்வளவு சாப்பிட்டாலும் உனக்கு பசி தாண்டி. எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்தா சாப்பிட்ட சாப்பிட்டேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, உங்க கண்ணே என் மேல தப்போ. ஏய் சந்திரா சும்மா இரு, எப்ப பார்த்தாலும் அவளை ஏதாவது சொல்லிட்டே இருக்காத, பாவம். என் பேச்சு நீங்க யாரும் கேட்கறதில்ல, அவ சரியில்லை தெரிஞ்சுக்குங்க.
அண்ணா நீ வச்சு வாண்ணா, சைக்கிள் விளையாடலாம்.
இரு நானும் சாப்பிட்டுட்டு வரேன்.
மொத்த பேரும் பசி பசின்னு என்ன கொல்றாங்க, எனக்குன்னு யாருமே இல்லை.
பாரேக்கா, நான் உன் கூட விளையாடுறேன் சரியா? 2 பேரும் போவோம்.
ஐயா ஜாலி ஜாலி, அக்கா வா போவோம்.
செல்வி வந்துட்டியா? வா வா, கடைக்கு போய் கொஞ்சம் கீரை வாங்கிட்டு வாமா.
அம்மா போம்மா, இப்போ தானம்மா வந்தேன், எனக்கு டயர்டா இருக்கு, போம்மா.
கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கே நீ இவ்வளோ டயர்டாக இருக்கியே. நான் போயிட்டு அங்கே கல் மண் செங்கல் எல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கேன், எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும். கீரை வாங்கிட்டு வந்தால் குறைஞ்சிடுவா போற. போடி போய் வாங்கிட்டு வா போடி.
அம்மா என் வேலையும் உன் வேலையும் ஒன்றுதாம்மா. நீயும் நின்றுட்டு தான் வேலை செய்கிற, நானும் பொழுதுக்கும் நின்றுட்டே வேலை செய்யணுமா.
ஆமாம்மா, நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கேன். என்ன செய்யலாம்னா சமைக்கவே வேணாம், ரெண்டு பேரும் அப்படியே தூங்கலாம், சரியா?
சரிம்மா சரிம்மா, நானே கடைக்கு போகிறேன். அம்மா பால் மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி வையும்மா. அம்மா 5 ரூபாய்க்கு ஏதாச்சும் வாங்கிக்கவா?
ஆ சரி வாங்கிக்கோ.
சீமா செல்லம் வந்துட்டியா தங்கம்? ஏதாவது சாப்பிட்றியா பாப்பா? மா மஞ்சள் பூக் லக்ராமா. ஓகே பேட்டா, मैं लेकर आएगा तो உடனே கொண்டு வந்துடுறேன், சரியா? பிரீத்தி உனக்கு எடுத்துட்டு வரட்டுமாமா?
ஆமா கொண்டு வாமா. ये सीमा, आज एक मोबाइल में मैं एक लड़का मैसेज करेंगे।
ஏய் என்ன சொல்ற, என்ன சொன்னா? யார் அது?
ஏய் மறந்துட்டியா? லாஸ்ட் இயர் தீபாவளி செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம அனுஷ் கூட வந்தாங்கல்ல, அவங்க தான் அது.
ஆ okay okay.
Seema, next week end வந்து சாட்டர்டே வந்துட்டு பீஸா ஹட் போகலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் போகலாமா?
ஐயோ ரத்னாக்கா கூட அவங்க வீட்டில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். சரி சரி விடு, இன்னொரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். சரி நான் அவங்க கூட வரேன்.
ए सीमा देख, अम्मा कने बोल को சரி मैं जाके हाँ.
ஏய் நெய் போலேகா. ம் ம் காஃபி வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? கதை பேசிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும். முதல்ல குடிங்க. ஆ குடிக்கிறேம்மா.